உழவர் உற்பத்தியாளர் நிறுவன உறுப்பினர்களுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி. thiruvalloor மாவட்ட வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவன உறுப்பினர்களுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி gummidipoondi யில் உள்ள ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மைய அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் gummidipoondi யில் உருவாக்கப்பட்ட gummidipoondi உழவர் உற்பத்தியாளர் நிறுவன உறுப்பினர்களுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி வேளாண் வணிக வேளாண் துணை இயக்குனர் ஜீவராணி தலைமையில் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் வேளாண்மை அலுவலர் எஸ் அமுதா வரவேற்புரை நிகழ்த்தி திட்ட விளக்குரையை ஆற்றினார். இந்த கூட்டத்தில் வேளாண் இணை இயக்குனர் கா முருகன், வேளாண்மை உதவி இயக்குனர் ஸ்ரீதேவி, தோட்டக்கலை உதவி இயக்குனர் பிரதீப்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்று தோட்டக்கலை மற்றும் உழவர் நலத்துறை சார்ந்த தமிழக அரசின் திட்டங்களை உழவர் உற்பத்தியாளர் நிறுவன உறுப்பினர்களுக்கு விளக்கினர். இந்த திட்டத்தில் வேளாண் மற்றும் உணவுத் தொழில் பதப்படுத்தும் தொழில் துவங்க ஆர்வமாக உள்ள வேளாண் பட்டதாரிகள், வணிகர்கள், உணவு நிறுவனங்களின் உரிமையாளர்கள், பட்டப்படிப்பு, டிப்ளமோ, ITI மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தொழில் நிறுவனங்களின் தொழில் பயிற்சி பெற்றவர்கள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவன உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு திட்டங்களை விளக்கினர். மேலும் நிகழ்வில் வேளாண்மை மற்றும் உணவு பதப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல், சிப்பம் கட்டுதல் போன்ற வேளாண் சார்ந்த தொழில்களுக்கு கடன் உதவி பெறுவது குறித்து மண்டல வேளாண் நிபுணர் குமரன் விளக்கினார். மேலும் வேளாண் தொழில் முனைவோர்களாக இருப்பவர்களுக்கு 40% அல்லது 2 லட்சம் ரூபாய் வரை மானியத்தில் கடனுதவி பெற முடியும் என எடுத்துரைத்தனர். அவ்வாறே வணிக திட்டம் தயாரித்தல், வங்கி நிதி இணைப்பு மற்றும் பிணையில்லா கடன் பெறும் வசதி குறித்தும் எடுத்துரைத்தனர். அவ்வாறே இந்த பயிற்சியின் போது செயல்பாட்டில் உள்ள வேளாண் தொழில் முனைவோராக இருந்தால் 50% அல்லது 5 லட்சம் மானியத்தில் கடன் உதவி, வணிக திட்டம் தயாரிப்பு, வங்கி நிதி இணைப்பு ஆகியவை பெறும் முறைகள் குறித்தும் இந்த பயிற்சியில் gummidipoondi ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த 10 ஊராட்சிகளிலிருந்து 10 உழவர் உற்பத்தியாளர்கள் நிறுவனங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர்.
விளக்கினர்.
இந்த பயிற்சிக்கான ஏற்பாடுகளை தேசிய வேளாண் குழு தலைவர் நேதாஜி, உதவி வேளாண் அலுவலர்கள் இளங்கோ, ஏழுமலை, பாஸ்கர், சுஜிதா மேரி, அருண் பிரசாத், தயா மேரி ஆகியோர் முன்னின்று சிறப்பாக நடத்தினர்.
போவாங்க. அது இல்லாமல் நம்ம இனிமேல் விற்பனை துறை மூலமாக நம்ம இங்கிருந்து விற்பனை செய்து நம்ம லாபம் பெறணும் அப்படிங்கிற புதிய எண்ணத்தை உருவாக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பயிற்சி ஆரம்பிச்சாச்சு, எல்லா பேரும் இங்கே உட்காந்துருக்கீங்க. ஆனால் உட்காந்துருக்கும் போது எல்லா பேரும் இங்கே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்கள் மனது வந்து இங்கே இருக்காது.
4
பண்ணியிருக்கீங்க.
கடைசியாக அது.
அதான் என்னன்னு கேட்டால், இதில் நம்ம ஒரு 30 விவசாயி இருந்தாங்கன்னா ஒரு 3 விவசாயி தான் நம்ம வந்து விற்பனை துறையுடைய பயன்பாட்டை வந்து இங்கே பயன்படுத்திட்டு இருக்கீங்க. மற்றதில் பயன்படுத்துறது இல்லை. இந்த மாதிரி பயிற்சி வந்து காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்தணும், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணுன்றக்காண்டி தான் அந்த பயிற்சியை கொடுக்குறோம். வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க. அவர் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க.
எல்லா மீட்டிங்கும் போவ நீ, சாதாரண நீ.
வேளாண்மை துணை இயக்குனர் மற்றும் வேளாண்மை விற்பனை துறைக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த வேளாண்மை விற்பனை துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, பல துறைகள் இருக்குது. அந்த துறைகள் அனைத்தையும் விட சிறந்த துறை இந்த வேளாண் விற்பனை துறை. காரணம் என்னென்னா, அறுவடைக்கு பின்னாடி வந்து நீங்கள் எப்படி வந்து அந்த விளைபொருட்களை வந்து நீங்கள் வந்து கூடுதல் லாபத்தில் வந்து விற்பனை செய்வதற்கு ஒரு தகுந்த வழிமுறையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து இந்த வருஷ காலம் இந்த வரைக்கும் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய வசதிகள் இருக்குது, நம்ம யாரும் பயன்படுத்துறதில்லை. காரணம் அதுக்கு வந்து போதிய விழிப்புணர்வு கம்மியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். திருவள்ளூர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்துருக்கீங்களா எல்லா பேருமே? இல்லை யாரும் பார்த்துருக்கலையா? இல்லை, ஒழுங்குமுறை விற்பனை கூடம் சொல்லி திருவள்ளூரில் நம்ம நகரின் மையத்தில் இருக்குது, ரெட்
ரெட் ஹில்ஸ் இருக்கு,
இங்கே நமக்கு ரெட் ஹில்ஸில் பாடியநல்லூரில்.
ஹில்ஸில் இருக்குது. அப்புறம் நம்ம ஒரு எல்லா முக்கிய வேறு எங்கே இருக்குது, ஊத்துக்கோட்டையில் இருக்குது, திருத்தணியில் இருக்குது.
ஊத்துக்கோட்டை, திருத்தணியில் இருக்கு.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு நெல் இப்போ அறுவடை பண்ணிட்டீங்க. அறுவடை பண்ண உடனே வந்து ஒரு மூடை ஒரு 1000 ரூபாய் கேட்குறாங்க. ஆனால் ஒரு மாதம் நீங்கள் கழிச்சு விற்பனை பண்ணிங்கன்னா 1500 ரூபா போகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு வந்து கையில் செலவுக்கு பணம் வேணும். ஆனால் நம்ம வந்து நல்ல விலைக்கு விற்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரே ஒரு வழிமுறை தான் நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடம். அங்கே போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு குறைந்த வாடகை மட்டும் வாங்கிட்டு அதுக்கு வந்து உடனே உங்களுக்கு பணமும் கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் பிளட்ஜ் லோன்னு சொல்லுவாங்க. அதாவது பயிர் பொருள் அடமான கடன் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் வச்சிங்கன்னா அதில் வந்து 50% எவ்வளோ ஒர்த்து இருக்கோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கடனாக கொடுத்துட்டு நீங்கள் அதை வச்சுட்டு நல்ல விலை வரும்போது வாங்கி விற்றுக்கலாம். இது நெல், கடலை இந்த மாதிரி நிறையா பயிர்களுக்கு வந்து நீங்கள் விவசாயிகள் பயன்படுத்தணும். ஆனால் நம்ம விவசாயிகள் வந்து காரணம் வந்து விழிப்புணர்வு கம்மியாக இருக்குது. நான் வந்து திருச்சியில் ஒர்க் பண்ணேன். திருச்சியில் டிடி மார்க்கெட்டிங்காக தான் இருந்தேன். நான் 1 இயர் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஒழுங்குமுறை வந்துடுவாங்க. அந்த மதுரை டு திருச்சி ரோட்டில் கள்ளிக்குடின்ற இடத்துல இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே ஆயிரக்கணக்கான டன்கள் வந்து நெல் வைப்பாங்க, கடலை வைப்பாங்க, பாசிப்பயிறு உளுந்தெல்லாம் வச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மண் மாதிரி எடுக்கணும், உங்களுடைய வயலில் வந்து மண்ணை டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதை ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி நீங்களாக கேட்கணும். நாங்கள் கூட நேற்று கூட நம்ம அந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் ப்ரோக்ராம்லாம் போயிருந்தோம். நம்ம மாவட்டத்தில் உள்ள பார்த்திங்கன்னா எல்லா நெல் வயலுக்கு பார்த்தீங்கன்னா பாசம் நிறைய அப்படியே பிடிச்சி கிடக்கு. அந்த பாசம் பிடிச்சது என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் பிடிக்குதுன்னு நாங்கள் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கும்போது நம்ம மாவட்டத்தில் வந்து மணிச்சத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாஸ்பரஸ், அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாசங்கள் உருவாகி சூரிய ஒளி கரெக்டாக உள்ள வயலுக்கு வேருக்கு போகாது, காற்றோட்டம் கிடைக்காது. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு குத்தில் வந்து ஒரு 16 உற்பத்தி குத்துக்கள்னு சொல்லுவாங்களே, தூர்கள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வராமல் 10, 12ஓட நின்று போயிடும். அப்போ என்ன ஆகும், அந்த உற்பத்தி வந்து ஒரு ஏக்கருக்கு 2000 டன்னு கிடைக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா 1000 டன்னாக குறைஞ்சி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ அதுக்கு வந்து காப்பர் சல்ஃபேட்னு ஒரு உரம் இது போட சொல்லியிருக்காங்க. அதுக்குமே இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து உடனே நேற்றே அனுப்பிச்சிட்டோம். அனுப்பிச்சு இதை வந்து இந்த பாசத்தை வந்து எப்படி சரி செய்யணும், விவசாயிகள் வாழ்க்கையில் வந்து எப்படி முன்னேற்றம் கொடுக்கணும்னு சொல்லி அது உடனே அது சொல்லிட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை அனுப்பிச்சிட்டோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காண்டி எந்த வித கோரிக்கை வந்தாலும் டிலே பண்ணாமல் உடனே செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் வந்து ஒரு 5 to 6 நகராட்சிகள் இருக்குது, மாநகராட்சிகளாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஆவடி மாநகராட்சி இந்த மாதிரி அங்கே வந்து நம்ம அந்த இது இருக்கு இல்லையா, கழிவுகளை வந்து உரமாக மாற்றிட்டு இருக்காங்க. அதை வந்து கிலோ 5 ரூபா 10 ரூபா விற்றுட்டு இருக்காங்க. அவர் என்ன ஒரு ஆர்டர் போட்டார், இன்னும் ஒரு 10 நாள்லேருந்து 15 நாளைக்குள்ள விவசாயிகளுக்கு வந்து அது எல்லாமே ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறது சொல்லி ஆர்டர் எங்களுக்கு வந்துடும். அந்த ஆர்டர் வரும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய வயலுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க, 2 டன்னு 3 டன்னுன்னு. அதை நீங்கள் உங்களுடைய வாகனத்தை பயன்படுத்தி எடுத்து வந்து வயலில் போடும் பொழுது இந்த மாதிரி இந்த பாசம் மாதிரி இருக்கு இல்லையா, அதை மாற்றுறதுக்கும் மண் வளத்துக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் வந்து இந்த மண்ணை டெஸ்ட் பண்ணுறதுக்கு 2 விதமான மண் மாதிரி ஆய்வகங்கள் இருக்குது. காக்களூர் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, காக்களூர் போயிருப்பீங்க நீங்கள். அங்கே வந்து ஒரு மண் ஆய்வகம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வயலில் வந்து மண்ணை எடுத்து கொடுத்தீங்கன்னா தலைமணி சாம்பல் சத்து எவ்வளோ இருக்குது, நுண்ணூட்ட உரங்கள் எவ்வளோ இருக்குது, அது எவ்வளோ பற்றாக்குறையாக இருக்குது, அது எப்படி சரி செய்யணுங்கிறதெல்லாம் ஒரு கார்டு மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க, மண்வள அட்டைன்னு. இந்த மாவட்டத்தில் வச்சுருக்கீங்களா? சார் சரி சரி, அது நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம gummidipoondi க்கு வந்து இங்கேருந்து விவசாயிகள் அங்கே போய் மண்ணை கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், நடமாடு மண்ணாய்வகம் ஒன்று இருக்குது. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களை அந்த பஸ்ஸே இங்கே வந்துடும். வந்துட்டு இங்கே ஒரு முகாம் மாதிரி போட்டு நடமாடு மண்ணாய்வகத்தில் வந்து நீங்கள்